உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 27ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 திங்கட்கிழமை, தை மாதம் 14ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், திங்கட்கிழமைனாலே திருப்பங்கள் நிறைந்த நாளாச்சே. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மூல நட்சத்திரத்துல காலை 8:55 வரைக்கும் சஞ்சாரம் செய்யறார். அதற்கப்புறம் மேல் பூராட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திரியோதசி திதி இரவு 8:29 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சதுர்த்தசி திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை 8:55 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 8:55 வரைக்கும். அதற்கப்புறமேல் ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று பிரதோஷம். இன்னைக்கு சிவபெருமானினுடைய ஓம் நமச்சிவாயாங்கிற நாமத்தை 108 முறை காதுகளால் கேட்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க சிவ ஆலயங்கள்ல பிரதோஷ வழிபாடு மேற்கொள்வதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராசிரமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். திருநீரு, வில்வம் இது போன்ற பொருட்கள் கொண்டு அவரை பிரார்த்தனைகள் செய்கிறது மேலும் இந்த சந்திராசிரமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் மூலம் பூராடம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மரியாதைன்னா மரியாதை, முதல் மரியாதை, காதலுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை அப்படின்னு இப்படி honour, protocol, policy, procedure, process, கொஞ்சம் அவங்கள நம்ம வரவேற்கணும் இல்லையா அப்படின்னு அதித்தி தேவோபவ அப்படின்னு அவங்கள இந்த விருந்தோம்பல் அதுல பெரிய கௌரவங்கள் சேர்க்கிறது, அடுத்தவர்களை புகழ்றது. எப்பவும் பாருங்க, எல்லாரும் உங்களையே புகழ்ந்துட்டு இருந்தா எப்படி, கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் அடுத்தவங்களை புகழ்ந்து பாராட்டி சொல்லணும் இல்லையா? இன்னைக்கு அதற்கான தருணம் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு.
அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார், இந்த பனி சீசன் வந்துட்டாலே இந்த தொண்டை கொஞ்சம் கரகரப்பா இருக்கு, தொண்டை கொஞ்சம் நீடில் ஊசி குத்தின மாதிரியே இருக்கு, காது மூக்கு தொண்டை இந்த அச்சச்சுன்னு தும்மல், சாயந்தர நேரத்துலயோ காலையில பனியில போறதெல்லாம் தெரியல, ஆனா ஆஃப்டர் எஃபெக்ட்ஸுங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. சமயத்துல இந்த ஜில்லுன்னு இருக்கிறத எதையாவது சாப்பிட்டுட்டோம்னா வேற நம்ம வேற வாயை கட்ட முடியல, வயித்தை கட்ட முடியல, மூக்கை கட்ட முடியல, அச்சு அச்சுன்னு தும்மி ஊர் எல்லை வரைக்கும் கேட்குது. அப்புறம் எக்ஸ்கியூஸ் மீன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு, சாரின்னு சொல்ல வேண்டியதா இருக்கு, துண்டை தேட வேண்டியதா இருக்கு, கை குட்டையை தேட வேண்டியதா இருக்கு. இப்படி இந்த காது மூக்கு அதாங்க ENT ENT ear nose throat இது சம்பந்தப்பட்ட பாதிப்பு. மெடிக்கல்ல மாத்திரை கேட்டு வாங்கிடலாமா? செல்ஃப் மெடிக்கேஷன் மட்டும் ரிஷபராசி நேர்களே கூடவே கூடாது. ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளமா இருந்தா கூட ஒரு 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 மருத்துவ ஆலோசகர் இல்லை எக்ஸ்பர்ட், அவர் எந்த டிபார்ட்மெண்ட்ல வேணா இருக்கட்டும், எந்த துறையில வேணாலும் இருக்கட்டும், ஆயுர்வேதமா இருக்கட்டும், இல்லை அலோபதியா இருக்கட்டும், இல்லை நேச்சுரோபதியா இருக்கட்டும், இல்லை சித்தாவா இருக்கட்டும், அவங்க கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறமா இதை செய்யறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இந்த பாட்டி வைத்தியம், கை வைத்தியம் இதை இன்னைக்கு நிறைய ஃபாலோ பண்ண வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த பாட்டியெல்லாம் ஃபாலோ பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அதாங்க இந்த சுக்குமல்லி காப்பி, அப்புறம் இந்த கால் ரெண்டையும் சுடுதண்ணிக்குள்ள உப்பு போட்டு வச்சு உட்காந்துக்கிறது, அப்புறம் தைலத்திலேயே கொஞ்சம் சரி பண்ணிடலாமாங்கிறது, ஒத்தரம் கொடுத்துடலாமாங்கிறது, இந்த கை வைத்தியம் அப்படின்னு ட்ரை பண்ண வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு 1 துண்டு 2. இன்னைக்கு எடுக்கிற மாதிரி முடிவுகள் பாக்கி நல்லா எடுக்கவே முடியாது. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய யூகங்கள், உங்களுடைய இமேஜ் பெரிய அளவுக்கு பேசப்பட வேண்டிய ஒரு தருணம். அப்ப பிரஸ்டீஜ் அது குக்கர் இல்லைங்க, உங்களோட இமேஜ் பிரஸ்டீஜா இருக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்னு சொல்லலாம். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழ் ஆரங்கள், மனைவி வழி உறவு கணவனா இருந்தா, மனைவியா இருந்தா கணவன் வழி உறவு, கணவன் வீட்டார், கணவனா இருந்தா மனைவி வீட்டார், மிகப்பெரிய ஆதரவு, பக்கபலம், ரெஃபரன்ஸ் நான் சொல்றேன் நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு காரியத்தை உக்காந்த இடத்துல இருந்தே அடிக்க வேண்டிய தருணம். எதிரி மட்டும் யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா உக்காந்த இடத்துல இருந்தே நீங்க அடிப்பீங்க. மிதுனராசி நேயர்களே, நீங்க எவ்வளவு பெரிய கில்லாடியா இருக்கணும், உங்க நெட்வொர்க்கு, உங்களோட நாலேஜ், உங்க கூட இருக்க நண்பர்கள் எப்பேற்பட்டவர்கள், உங்களுக்காக என்னென்ன காரியம்லாம் செஞ்சு கொடுக்குறாங்கங்கிற ஒரு ஒரு தரத்தை புரிந்து கொள்ள வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் டயம் பத்தல, இந்த கடிகாரம் வேஸ்ட் ஆயிரும்னு மூடி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி மணிக்கூண்டு பாஸ் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். நீங்க டயத்தை ஒரு 4-5 தடவையாவது பார்த்து ஓ வரமாட்டேங்கிறாங்களே, அதுவும் இந்த ரதசாரதி ரதசாரதி, இந்த பால் பால், இந்த பூவு பூவு, அந்த நியூஸ் பேப்பர் நியூஸ் பேப்பரு, அப்புறம் இந்த ஸ்டேஷ்னரி ப்ரொவிஷனரி, இதெல்லாம் காலதாமதமா வந்து சேர வேண்டிய தருணம். அதான் டயம் டயம் டயம். சார் என் டயம் என்கிட்ட இல்லை சார், நான் கரெக்டாக டயத்துக்கு இருக்கேன், ஆனால் அடுத்தவங்க டயத்துக்கு வரலையே, இந்த டயத்துக்கு வரலையே, டயத்துக்கு தரலையே, டயத்துக்கு செய்யலையே, lunch breakfast dinner time delay தான்.
டைம் லேட் ஆகும், இந்த டைம் வேஸ்ட் ஆயிடுமோ அப்படிங்கிற கவலை எல்லாம் இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். நேரங்கெட்ட நேரம், நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம். ஸோ இந்த நேரம் கெட்டு போனா இப்படியா, 24 ஹவர்ஸ் பத்துலையே, கொஞ்சம் முன்னாடி பர்மிஷன் வாங்கிப்போமா, இந்த லாஸ்ட் மினிட், இந்த மினிட், செகண்ட்ஸ், ஹவர், பா என்ன டைமிங் அப்படின்னு நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல டைமிங்ல மிஸ் பண்ணுவீங்க கடகராசி நேயர்களே, அதை வச்சு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குழந்தைகளால், பிள்ளைகளால் இனி நீ வாழ்ந்து நான் பார்த்தால் போதும்னு அடுத்த தலைமுறையினரை நோக்கி நம்மளுடைய பார்வை திரும்ப ஆரம்பிக்கும். அதே மாதிரி குழந்தை உள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, பார்க்கத்தான் நீங்க பிம்பம் ரொம்ப பயங்கரமா இருக்கு, டெரரா இருக்கு, லுக்கெல்லாம் டெரரா இருக்கு. ஆனா உங்க மனசு ஒரு குழந்தையை போல அப்படிங்கிறத பாத்துக்கோங்களேன். ஒரு குழந்தை என்னெல்லாம் எதிர்பார்க்கும், அதாங்க நேச்சுரல் சைல்டு, நேச்சுரல் சைல்டு. அந்த குழந்தை உள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் ஆனந்தப்படுவதும் பெருமைப்படுவதும் மழலை மொழி கேட்கிறதும், குழலினிது யாழினிது என்பதும் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அந்த மழலையோட மொழிதான் காதுகளுக்கு இனிமை தரும் அப்படிங்கிற ஒரு உணர்வை புரிந்து கொள்ள வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். இதிகாசங்கள், புராணங்கள், வரலாற்று சுவடுகள், காப்பியங்கள், காவியங்கள், காப்பிய தலைவன், காவிய தலைவன்கிற பேரு, காப்பிய தலைவி, காவிய தலைவி அப்படிங்கிற பேரெல்லாம் உங்களுக்காக இருக்கும். மிகப்பெரிய மிகப்பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், இந்த ரவுண்டா போயிட்டு வந்துருவோமா, அந்த இங்க போயிட்டு அதையும் சேர்த்து பண்ணிட்டு வந்துருவோமா, இந்த சேர்த்தே சேர்ந்தே இதையும் ஓகே அரவணைச்சு முடிச்சிருவோம் அப்படின்னு, இந்த சேர்ந்து ரவுண்டு போட்டுருவோம் அப்படின்னு கொள்கைக்காக கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, தேவைக்காக கூட்டணி. ஆனா நமக்காக அதவங்க தான்ப்பா, அவங்கள பிடிக்காதுதான், ஆனா இந்த நேரத்துக்கு கொஞ்சம் அவங்கள பயன்படுத்திப்போமே அப்படின்னு சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது. கன்னிராசி நேயர்களே தள்ளி வைக்கவும் முடியாது. இவங்களோட பொழப்பு நடத்தி தான் ஆகணும், வேற வழி இல்லை. இவங்களை வச்சுக்கிட்டு தான் கடையை ஓட்டணும்னா பாத்துக்கங்களேன். கொஞ்சம் தட்டி கொடுத்து அரவணைத்து வேலை வாங்க வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க ஸ்பீடு இவங்களுக்கு வராதுதான், உங்க அளவுக்கு காரியம் செய்ய வராதுதான். ஆனா கன்னிராசி நேயர்களே, காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா எது பெருசு? காரியம்தான் பெருசு. ரோஸ்தெல்லாம் தூக்கி ஓரமா வைங்க, வீரியத்தெல்லாம் தூக்கி ஓரமா வைங்க. ஏரி மேல கோச்சுக்கிட்டோம்னா நமக்கு தான் தண்ணி கிடைக்காது. கன்னிராசி நேயர்களே, தண்ணி வேணும்ல, கொஞ்சம் ரோசம், ஆத்திரம், கோபம் இதெல்லாம் பார்க்காம உங்க ராசியில வீட்டு இருக்க கேது பகவான் இது எதையுமே பார்க்க வைக்க மாட்டாருங்கிறது தான் நான் உங்களுக்காக சொல்ற ஒரு பிரசன்னம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஞாபக மறதி. சார் எல்லாம் கெட்டப் பண்ணேன் சார், மேக்கப் போட்டேன், ட்ரெஸ்ஸை மாத்தினேன், எல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணேன், இந்த மண்டை மேல இருந்த கொண்டையை மறந்துட்டேன் பார்த்தீங்களா, அந்த ஐடி கார்டை மறந்துட்டேன், இந்த டெபிட் கார்டை மறந்துட்டேன், கிரெடிட் கார்டை மறந்துட்டேன், அடையாள அட்டையை எங்க வச்சேன்னு தெரியல அப்படின்னா அவசர அவசரமா ஸோ சேஞ்சு வாங்க மறந்துட்டேன், சில்லறை வாங்க மறப்பீங்களா, போய் கேட்டு வாங்கிட்டு வாங்க, அவங்க எடுத்து தான் வச்சிருப்பாங்க. கொஞ்சம் பொறுமையுடனும் நிதானத்துடனும் நாளை நகர்த்த வேண்டிய அமைப்பு. டிவி ரிமோட்டை காணோம், ஃபோன் சார்ஜரை காணோம், இந்த கிச்சன்ல இந்த இதை வச்சேன் காணோம், இந்த ஸ்வீட் பாக்ஸை வச்சேன் காணோம், இந்த ஸ்நாக்ஸை வச்சிருந்தேன் காணோம், யார் எடுத்தாங்கன்னு தெரியல, பிள்ளைகள் எதுவும் எடுத்து சாப்பிட்டுட்டாங்களா இல்லை வேற யாராவது எடுத்துட்டாங்களா அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம், சச்சரவு உணவுப் பொருள்லையும் வரும், ஸ்நாக்ஸ்லையும் வரும், உங்ககிட்ட இருக்க பொருட்கள்லையும் வரும். அந்த பொருளை காணோம்னு தேட வேண்டிய நிர்பந்தம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அரகாசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகருங்கிற வார்த்தையை சொல்லிட்டு தேடுங்க, அந்த காணா போன ஐட்டம் கிடைக்கும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், அளந்து தான் சொல்வேன், அளந்து தான் பேசுவேன். ஐயா மாச கடைசியா இருக்கு, ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. 10 ரூபாய் 20 ரூபாய்லாம் கூட கொஞ்சம் கணக்கு பார்க்குற மாதிரி இருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் ஃபியூவல் பாதி பாதியா போட்டு சமாளிச்சுக்கலாமா, நிறுத்த போற வண்டி தானே, அதுக்கு எதுக்கு நம்ம இவ்வளவு போடணும் அப்படின்னு வாகனத்துல ஏற்படக்கூடிய விரயங்களை குறைத்து பார்க்க வேண்டிய தருணங்கள், அதை குறைச்சு பண்ணிக்கலாமாங்கிற ஒரு ஒரு நினப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக. குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள், நம்ம அன்புக்குரிய உறவுகள்கிட்ட பேச்சுலையோ ஒரு கேலி கிண்டல்லையோ ஒரு நக்கல் நையாண்டிலையோ தோத்து போனாதானேங்க சந்தோஷம். ஆமா ஆமா அப்படின்னு உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். நம்ம உறவை உயர்வா சொல்றதும், பிள்ளைகள் உறவுகள் இவங்களை சமாதானம் பண்ண வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அட என்னப்பா இது ஒரு பெரிய விஷயமா, விடுங்க பரவாயில்ல, நான் மன்னிச்சிட்டேன், என்கரேஜ் பண்ணுவோம் அப்படின்னு. இந்த என்கரேஜ்மெண்ட் அப்படிங்கிறத உறவுகளுக்காக தாரம் வார்த்து கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்கு உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்கும். அப்ப எடுக்க போற முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். மருந்து மளிகை மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு ஓகே வந்துரும்ல, ஆமா எனக்கு கொஞ்சம் வந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுங்க, நானே கலெக்ட் பண்ணிக்கிறேன், நீங்களே எவ்வளவு பெரிய கலெக்டர், அப்ப நீங்க ஒரு கலெக்டரா தானே இருக்கணும், அப்ப ஏதாவது பொருளை வாங்கிட்டு வரணுங்கிறது தாங்க அப்படி சொன்னேன் விருச்சிகராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்து சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்கிறார். மூல நட்சத்திரத்திலையும் பூராட நட்சத்திரத்திலையும். இதை நீங்க மறந்துடக்கூடாது. யார் மூலமாவது சுப செய்தி, காரியங்கள் ஜெயமாகிறது, வேலைகள் வாங்குறது அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுக்கு இருக்கும். உக்காந்த இடத்துல இருந்தே பம்பரத்தை சொல்லிட்டு விட்ட மாதிரி எல்லா காரியம் செஞ்சுருவீங்க, போன்லயே முடிச்சிடுவீங்க. ஆன்லைன் வர்த்தகம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடியே முடியும். பேசுற விஷயங்கள் மிகச் சரியானதாக இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கலந்துரையாடல்கள். அதே மாதிரி திருப்பங்களை கொண்ட திங்கட்கிழமையாக இன்னைக்கு இருக்கும். மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. உடல் நலமும் மனோநலமும் திடமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. ஒன்னே ஒண்ணு, ஓவர் கான்ஃபிடன்ஸ் வராம பார்த்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. கான்ஃபிடன்ஸும் ஓவர் கான்ஃபிடன்ஸுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். என்னால மட்டும்தான், நான் மட்டும்தான், எனக்கு தான் இப்படின்னு நினைச்சீங்கன்னா மாட்டினீங்க. எல்லாருக்கும் இது கிடைக்கும். ஆனா இன்னைக்கு நமக்கு அடிச்சது லக்குன்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. லக்கி பாஸ்கர், லக்கி பாஸ்கரி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன வருமானங்கள், மாத கடைசியினுடைய பற்றாக்குறையை ஃபீல் பண்ணாத அளவுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது இருக்கும். Amount has been credited, amount has been transfer, நான் அந்த அமௌண்ட் அனுப்புறேன், கொஞ்சம் ஏதாவது யோசிச்சு ஏதோ ஒன்று பண்றேன் அப்படின்னுங்கிற பதில் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி மனோகாரகன், உங்க மனசு சந்தோஷப்படும். மனதுல உதித்த யோசனைகள் பெரிய அளவுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன கவலை மனசுல பெரிய பாரமா தெரியும். சார் சின்னதுதான் சார், லைட்டா பாருங்க என் இமேஜை டேமேஜ் பண்ணிட்டாங்க. அப்போ சார் இன்னைக்கு இமேஜ் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுமா? ஆமா ஆமா, இமேஜ் கொஞ்சம் லேசா டேமேஜ் ஆகும், கூலி மிச்சமாகும்னு இவங்களை வச்சது தப்பா போச்சு சார், இவங்களோட போராடவே முடியல, கீழே தோடா தரையத்தோடா ஐயோ அப்படின்னு இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வடிவேல் பென்சிலை காதுல வச்சுக்கிட்டு ரவுண்ட் அடிச்சப்போ ஐயோ முடியல மாட்டேங்குது, நானே முட்டிக்கிறேன் அப்படின்னு வேலையத்த வேலை, நேரங்கிட்ட நேரம், புழப்பத்த பொழப்பு, இதெல்லாம் பார்க்க வேண்டிய தருணங்கள். அதாங்க இந்த மிச்சம் மீதி சொச்சம் இதெல்லாம் என்ன பார்த்தாலும் எதையும் சரி செய்ய முடியல. தலைக்கு மேல போற வரைக்கும் தான் கணக்கு பார்க்க முடியும். தலைக்கு மேல போயிருச்சுன்னா ஜான் போச்சுன்னா தெரிய போதா, முளம் போச்சுன்னா தெரிய போதா. உடல் நலத்துல சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே, அது இந்த ஒற்றை தலைவலி, இந்த சைனஸ் அலர்ஜி இது போன்ற விஷயங்கள் அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுக்கு இம்சை கொடுத்துக்கிட்டே இருக்கும். மருந்து மாத்திரை கொஞ்சம் பற்றாக்குறைகளாகி அதுக்கப்புறமா எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவு மகர ராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகள் வேண்டாம். கட்டம் திட்டம் சட்டம் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே மாதிரி தன ஆதாயம் நிச்சயம் உண்டு. எதிர்பார்க்கிற அளவு லாபம் வராது, கொஞ்சம் சொற்பமான லாபமா இருக்கும். சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இருக்கிற இடம் தெரியாம இருந்தீங்கன்னா அது நல்லது. நான் தனி தவுல, நான் அதை பண்ணுவேன், நான் இதை பண்ணுவேன், நான் வித்தை காட்டுறேன், நான் வேடிக்கை காட்டுறேன், நீங்க நான் மாட்டிக்க போறது நீங்க தான். அதாங்க இந்த சீன் போடுறது, சீன் போடுறது, இந்த கெத்து காட்டுறது, கெத்து காட்டுறது, மாட்டிப்பீங்க. 10ஓட 1 11, அத்தோட 1 இது ஒண்ணு, நானும் ஒண்ணு அப்படின்னீங்கன்னா ரொம்ப நல்லது கும்பராசி நேயர்களே. நான் ஒண்ணுன்னு சொல்ல, நீங்க நானும் அதுல சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லுவீங்கிறத அந்த மாதிரி சொல்றேன். நீங்க நாளுடைய அமைப்பு தனியா போனீங்கன்னா மாட்டினீங்க, சிக்குனீங்க, சிதைச்சிடுவாங்க. டீம் ஒர்க்கா போங்க, கூட்டத்தோட போங்க, தப்பிச்சுட்டு வெளியில வாங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் back to back appointments, meeting, conferences, tension. Sir நிக்கிறதுக்கு தான் வேலை இல்லை, உட்கார்றதுக்கு தான் எனக்கு டைம் இல்லை, 24 மணி நேரம் பத்த மாட்டேங்குது. எல்லாருக்கும் இருக்கிற 24 மணி நேரம் தான் மீனராசி நேர்களே உங்களுக்கும். நீங்க கடமை வீரர், கடமை வீராங்கனை, அப்புறம் கடமையை முடிச்சுட்டு தானே ஆகணும் அப்படின்னு என் கடமை அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு தருணம். என் கனவு எம்ஜிஆர் அப்படின்னு மூன்று முகம் ரஜினி அப்படின்னு கடமையில எவ்வளவு சீரியஸா இருக்கிறீங்க. எப்போ பார்த்தாலும் கடமை கடமைனா எப்படி கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கிறதுக்கு, கொஞ்சம் ஒரு நகைச்சுவை பார்க்கறதுக்கு, ஒரு பாடல் கேட்கறது, ஒரு பிரேக்கு. இல்லை நம்ம நிகழ்ச்சியே முடிய போகுது, கடைசி ராசியில இருக்கோம், நிகழ்ச்சியில பிரேக் இல்லை. உங்க லைஃப்ல உங்க வாழ்க்கையில இவ்வளோ டென்ஷன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஒரு பிரேக்கு, ஒரு டம்ளர் காஃபி, ஒரு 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 டம்ளர் டீ, இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எது மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ ஒரு பிரேக் எடுத்து ஒரு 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 ரிலாக்ஸா ஒரு வாக்கு, பச்சை பச்சை பசேர்னு இருக்க புல்வெளி தலங்கள், நீர்நிலைகள், இயற்கையான ரம்யமான காட்சிகள், இதை பார்த்து கொஞ்சம் ஒரு பிரேக் எடுத்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.